சாதாரணமாகவே விரால் மீன் பிடிக்கிறது ரொம்பவும் சுலபம். அதுலேயும் இடிமின்னலோட மழை பெய்யும் போது கரையோரம் இருக்கும் சின்னஞ்சிறு குழிகளில் விரால் மீன் ரொம்பவும் சுலபமாகவே நமக்கு மாட்டிரும். அதை பிடிக்க தான் இப்போ நானும் என் நண்பனும் தயாராகி போயிட்டு இருக்கோம். நாங்கள் எதிர்பார்த்து நினைச்ச மாதிரியே கரையோரம் இருக்கும் புட்களில் அதிகளவு விரால் மீன்கள் இருந்தது. அதுலேயும் ஒரு விரால் மீன் தன்னோட தலையை மறைச்சிட்டு நான் மறைஞ்சிட்டேங்கிற மாதிரி அசையாமல் இருந்ததை நாங்கள் கவனிச்சிட்டோம். நானும் என் நண்பனும் ரொம்பவும் கவனமாக அந்த விரால் மீனை கரையோரம் கொண்டு வரணும். ஏன்னா அதோட உடம்புல வலுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எங்கள் கிட்ட இருந்து அது நழுவி போகாமல் நாங்கள் பார்த்துக்கணும். விரால் மீன் பிடிக்கிற ஆர்வத்தில் கையில் இருந்த பேட்டரி கூட சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன்.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
நமக்கு மாட்டியிருக்க எல்லா மீன்களையும் எடுத்து எவ்வளவு மீன் விழுந்திருக்குதுன்னு வாங்க பார்ப்போம். நமக்கு மாட்டியிருக்க எல்லா விரால் மீன்களையும் எண்ணி பார்த்ததில் நமக்கு மொத்தமாக 7 விரால் மீன்கள் மாட்டியிருக்கு. 7ம் நல்ல அளவில் இருந்ததுனால நாங்கள் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக்கை பண்ணிவிட்டு இது போல் பதிவை தவறாமல் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.